அதிகாரம் 17. தாவீதுக்கு நாத்தானின் செய்தி. தாவீது தம் அரண்மனையில் குடியேறியபின் இறைவாக்கினர் நாத்தானை நோக்கி, இதோ, நான் கேதுரு மரத்தாலான அரண்மனையில் வாழ்கிறேன். ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையோ திரைக்கூடாரத்தில் இருக்கின்றதே என்றார். அதற்கு நாத்தான் தாவீதை நோக்கி, நீர் விரும்புவதையெல்லாம் செய்யும், ஏனெனில் கடவுள் உம்மோடு இருக்கிறார் என்றார். அன்றிரவே கடவுளின் வாக்கு நாத்தானுக்கு அருளப்பட்டது. என் ஊழியனாகிய தாவீதிடம் சென்று சொல், ஆண்டவர் கூறுவது இதுவே, நான் தங்கியிருப்பதற்கான கோவிலை நீ கட்ட வேண்டாம். இஸ்ரேலரை விடுவித்த நாளிலிருந்து இன்று வரை நான் எந்த கோவிலிலும் தங்கியதில்லை. நான் என்றுமே ஒரு கூடாரத்தை விட்டு மற்றொரு கூடாரத்துக்கும் ஒரு தங்குமிடத்திலிருந்து மற்றொரு தங்குமிடத்திற்கும் மாறி வந்துள்ளேன். இஸ்ரேல் மக்கள் அனைவரோடும் நான் பயணம் செய்த நாட்களிலும் அவர்களை வழிநடத்த நான் ஏற்படுத்திய எந்தவொரு விடுதலை தலைவரிடமும் எனக்கு கேதுரு மரத்தால் ஏன் ஒரு கோவிலை கட்டவில்லை என்று கேட்டேனா? எனவே நீ என் ஊழியனாகிய தாவீதிடம் சொல்ல வேண்டியது, படைகளின் ஆண்டவராகிய நான் சொல்வது இதுவே, வயல்வெளிகளில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த உன்னை எடுத்து என் மக்கள் இஸ்ரேலை ஆள்பவனாக மாற்றினேன். நீ சென்றவிடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் முன்னிலையில் உன் எதிரிகளை அழித்தேன். இனி உலகின் பெருந்தலைவர்களுக்கு இணையான புகழை நான் உனக்கு அளிப்பேன். என் மக்களாகிய இஸ்ரேலருக்கு ஓர் இடத்தை கொடுப்பேன். அங்கே அவர்களை வேர்கொள்ளச் செய்வேன். எனவே அவர்கள் அங்கே நிலையாய் வாழ்வார்கள். ஒரு காலும் அலைந்து திரிய மாட்டார்கள். முன்பு போல் கொடியோர் கையில் சிறுமையுற மாட்டார்கள். என் மக்களாகிய இஸ்ரேலர் மேல் நீதி தலைவர்களை நான் ஏற்படுத்திய நாள்களில் இருந்தது போல் அவர்கள் சிறுமையுற மாட்டார்கள். நான் உன் எதிரிகளை பணிய செய்வேன். மேலும் ஆண்டவர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்று அறிவிக்கிறேன். உன் வாழ்நாள் முடிந்து உன் மூதாதையரோடு நீ சேர்ந்து கொள்ளும் பொழுது உன் புதல்வருள் ஒருவனாகிய உன் வழித்தோன்றலை எழுப்பி அவனது அரசை நிலைநாட்டுவேன். அவன் எனக்கு கோவில் கட்டுவான். அவன் அரியணையை என்றென்றும் நிலைபெறச் செய்வேன். நான் அவனுக்கு தந்தையாயிருப்பேன். அவன் எனக்கு மகனாயிருப்பான். உனக்கு முன்னிருந்தவனிடமிருந்து என் பேரன்பை நான் விலக்கிக் கொண்டது போல அவனிடமிருந்து விலக்கிக் கொள்ள மாட்டேன். மாறாக அவனை என் கோவிலின் மேலும் அரசின் மேலும் தலைவனாக என்றென்றும் நிலைபெறச் செய்வேன். அவனது அரியணை என்றென்றும் நிலைத்திருக்கும். இவ்வாக்குகள் அனைத்தையும் இக்காட்சி முழுவதையும் அப்படியே நாத்தான் தாவீதிடம் அறிவித்தார்.
தாவீதின் நன்றி பாடல். அப்போது தாவீது அரசர் ஆண்டவர் திருமுன் சென்று அமர்ந்து கூறியது: கடவுளாகிய ஆண்டவரே, என்னை நீர் இவ்வளவு உயர்த்தியமைக்கு நான் யார்? என் வீட்டார் எத்தகையவர்? ஆயினும் கடவுளே, அதுவும் உமக்கு சிறியதாய் தோன்றிற்று. உம் அடியானுடைய வீட்டுக்கு இனியும் வரவிருக்கும் பெரும் சிறப்பை பற்றி வெளிப்படுத்தினீரே. கடவுளாகிய ஆண்டவரே, நீர் ஏற்கனவே என்னை பெரியவனாக மதித்து வருகிறீர். உம் அடியானாகிய என்னை நீர் பெருமைப்படுத்தியதற்கு ஈடாக தாவீதாகிய நான் சொல்ல வேறு என்ன உள்ளது? ஏனெனில் நீர் உம் அடியானை அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் உம் அடியான் பொருட்டு உம் திருவுளப்படி இத்தகைய மாபெரும் செயல்கள் அனைத்தையும் செய்ததுமன்றி இத்தகைய மாண்புமிக்க செயல்களையெல்லாம் மக்கள் அறியும்படியும் செய்தீர். ஆண்டவரே, உமக்கு ஒப்பானவர் எவருமிலர். எங்கள் காதுகளினாலே நாங்கள் கேள்விப்பட்ட எல்லாவற்றின்படி உம்மை தவிர வேறு கடவுளும் இல்லை. உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு இணையான வேறொரு மக்களினம் உலகில் உண்டோ? அவர்கள் உம்முடைய மக்களாயிருக்கவும் நீர் பெரும்புகழ் பெறவும் அவர்களை மீட்கும்படி கடவுளாகிய நீர்தாமே முன் சென்றீர். எகிப்திலிருந்து நீர் மீட்டுக்கொண்ட உம் மக்கள் முன்பாக வேற்றின மக்களை துரத்தும்படி அச்சத்திற்குரிய செயல்களை நீர் செய்தீர். உம் மக்களாகிய இஸ்ரேலர் என்றும் உம் மக்களாக இருக்க செய்தீர். ஆண்டவராகிய நீர்தாமே அவர்களுக்கு கடவுளானீர். இப்போதும் ஆண்டவரே, நீர் உம் அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து கூறிய வார்த்தைகளை என்றென்றும் உறுதிப்படுத்தும். நீர் கூறியபடியே செய்தருளும். இஸ்ரேலின் கடவுளான படைகளின் ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுள் என்று உமது பெயர் மாட்சியுற்று எந்நாளும் நிலை பெற்றிருப்பதாக. உம் அடியானாகிய தாவீதின் வீடும் உமக்கு முன்பாக உறுதி பெற்றிருப்பதாக. என் கடவுளே, நீர் உம் அடியானுக்கு ஒரு வீட்டை கட்டுவதாக என் காது கேட்க வெளிப்படுத்தினீரே. எனவே உம் அடியானாகிய நான் உமக்கு முன்பாக வேண்டுதல் செய்ய மனத்துணிவு பெற்றேன். ஆண்டவரே, நீரே கடவுள். இந்த நன்மையை உம் அடியானுக்கு கொடுப்பதாய் கூறியுள்ளீர். இப்போதும் உம் அடியானின் வீடு என்றும் உமக்கு முன்பாக நிலை நிற்கும்படி அதற்கு ஆசி வழங்கினீர். ஏனெனில் ஆண்டவரே, உமது ஆசி பெற்றது என்றென்றும் ஆசி பெற்றதாகவே இருக்கும்.